அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா 3 ரோடு சந்திப்பில் ஒரு 50 சென்ட்டு 3A1 borewell சர்வீஸோட ஒரு பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பூமி காட்டுறேன். இதுதான் பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது 3A1 service, இது தொட்டி, இது போர்வெல். ஒரு 50 சென்ட்டுக்கு அழகான தார் ரோடு பேசிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 டு 120 அடி 50 சென்ட் தார் ரோடு பேசிங்கே வருங்க. அருமையான செம்மண் பூமி, தார் ரோடு பேசிங்கில் 3 ரோடு சந்திப்பில் பஸ் ரோட்டு மேலே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், மில்லு, பால் கம்பெனி, இங்கே ஒரு மில்லுங்க. நல்லா அருமையான கமர்ஷியல் ஏரியாவில் ஒரு 50 சென்ட்டு விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசனம் இருக்குதுங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள் பூமி ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்டிலிருந்து அரை கிலோமீட்டரில் பெதப்பம்பட்டி ஏரியாவில் இந்த பூமி வந்து பஸ் ரோட்டு மேலே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான தண்ணீர் வளம் மிகுந்த ஏரியாவில், நல்லா விவசாயம் செஞ்சிட்ருக்கிற ஏரியாவில், கமர்ஷியல் ஏரியாவில் ஒரு 50 சென்ட் தார் ரோடு பேசிங் சர்வீஸு போரு தொட்டியோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு, ஏதாவது மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து சூட்டபிளான பூமிங்க. இது பஸ் ரோடுங்க. பஸ் ரோட்டு மேலே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மிக மிக அழகான பூமி. ஒரு 50 சென்ட்டுக்கு இந்த மாதிரி போர்வெல் தொட்டி சர்வீஸோட உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்ங்க. இந்த பூமி வந்து மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா உங்களுக்கு விலை குறைச்சி வாங்கி தரோமுங்க. நன்றி, வணக்கம்.